நேயர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. வாழ்க்கையில் அந்த மாதிரி நபர்கள் இல்லைன்னா சந்தோஷம். ஆனால் எதிர்நீச்சல் நந்தினியின் உருக்கமான வார்த்தை. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் நடிகை ஹரிப்பிரியா நந்தினி கேரக்டரில் நடித்து வருகிறார். சமீபத்தில் ஒரு போட்டியில் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்நீச்சல் குணசேகரன் போல கேரக்டர் இல்லாமல் இருந்தால் நல்லது என கூறியிருக்கிறார். தன்னுடைய நிஜ வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் குறித்து உருக்கமாக நடிகை ஹரிப்பிரியா பகிர்ந்து இருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தற்போது ரசிகர்களின் மத்தியில் நல்ல இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த சீரியலில் கோலங்கள் சீரியலை இயக்கிய திருச்செல்வன் இதிலும் இயக்கி இதில் பல பிரபலங்கள் நடித்திருந்தாலும் அனைவருமே ரசிகர்களின் மத்தியில் பிரபலம் அடைந்து விட்டனர். அதிலும் நந்தினி கேரக்டர் ரசிகர்களை சிரிக்க வைக்கும் ஒரு கேரக்டராக இருந்து வருகிறார். அவர் சமீபத்தில் ஒரு போட்டியில் பல விஷயங்களை பகிர்ந்து இருக்கிறார். அந்த வீடியோவை ரசிகர்கள் பகிர்ந்து வருகிறார்கள். அதில் தான் சென்னையில் தான் பிறந்தேன் என்றும் பின்னர் விசுவல் கம்யூனிசன் முடித்திருக்கிறேன். டைரக்ஷனில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் எடிட்டிங் இன்டர்ன்ஷிப்பும் போயிட்டு இருந்தேன். நிறைய கற்றுக்கொண்டிருந்தேன். அப்போது விஜய் டிவியில் கனா காணும் காலங்கள் சீரியல் ஆடிஷனுக்கு எனக்கே தெரியாமல் எங்கள் அம்மா அப்ளை பண்ணியிருந்தாங்க. கேமரா முன்னாடி நடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னாலும் அந்த ஆடிஷனால் கலந்து கொண்டேன். ஒரு நாள் நீங்கள் செலக்ட் ஆகி இருக்கீங்கன்னு ஃபோன் வந்தது. அந்த நொடியில் இருந்துதான் என்னுடைய பயணம் மாறத் தொடங்கியது என்று கூறியிருக்கிறார். மேலும் எனக்கு சிறுவயதிலிருந்தே சினிமாவில் ஒரு கிரேஸ் இருந்தது. அப்போது இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கிடையாது. சின்ன வயசில் இருந்து சினிமா தான். ஒரு நாளைக்கு 4 படம் கூட பார்த்திருக்கிறேன். கனா காணும் காலங்களுக்கு பிறகு சீரியலில் நடித்து வந்தாலும் ஜீ தமிழில் ஒளிபரப்பான லக்ஷ்மி வந்தாச்சி, பிரியமானவள் போன்ற சீரியல்களில் மூலமாக முக்கியமான கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்தேன் என்று கூறியிருக்கிறார்.